வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். இது என்ன வீடியோனா, நம்ம பாண்டிச்சேரிக்கு ஒரு வேலை விஷயமா போயிருந்தேங்க. பணம் கட்டுற விஷயமா ஒரு அலுவலகத்தில் பணம் கட்டணும். தீபாவளி டோக்கன் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் 100 ரூபா வருஷத்துக்கு 100 ரூபா கட்டினா அது நமக்கு வந்து தீபாவளிக்கு 1000 ரூபாய் நமக்கு காசு கொடுப்பாங்க. அந்த பணம் கட்ட தான் போயிருந்தேன். நானும் எங்கள் அக்கா பையனும் தான் போயிருந்தோம். அந்த பணம் கட்டி முடிச்சுட்டு நேரத்தோட வீட்டுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வா சித்தி நம்ம பீச்சு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னான். சரி பீச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா பீச்சே வந்து வெறிச்சோடி கிடந்துச்சுங்க. இதுதான் நம்ம காந்தி தாத்தா சிலை. காந்தி தாத்தா சிலைக்கு முன்னாடி நிறைய வந்து குழந்தைங்க சுதந்திர தினம் வருது இல்லையா, அதுக்காக வந்து இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள்லாம் வந்தே மாதரம் அந்த பாட்டுக்கு வந்து ரிஹர்சல் பார்த்துருந்தாங்க. சுதந்திர தினத்து அன்னைக்கு ஸ்டேஜில் சும்மா பட்டை கிளப்பும் அந்த பாண்டிச்சேரி பீச்சே அப்படி அப்படி ஒரு அலங்காரமாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்துட்டு வீட்டுக்கு வர வர வழியில் ஒரு கட்டிடம் இருந்துச்சுங்க. கட்டிடத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கேட்டில் வாட்டர் கேனை அறுத்து அதில் அழகு அழகு செடிகள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப பார்க்கவே ஒரு இயற்கையாக அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நேராக எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்துட்டேன். அக்கா வந்து எனக்கு சிக்கன் 65
சிக்கன் 65 போடுறாங்க. இன்றைக்கி வந்து எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நான் தான் வந்து சிக்கன் 65 போட்டு எடுக்க போகிறேன். கலரி போடணுமா?
ஆமாம். அப்படியே கிளறிட்டு அப்படியே அடியோட எடுத்து அடியிலேருந்து இந்த மாவு சேர்த்து மாதிரி போடும். ஒன்று ஒன்றா போட்டு தனித்தனியாக.
ஒன்று தாங்க அது.
ஒன்று தானே.
அது ஒரு பீஸ் தான் இருக்கு.
ஆ, ஒரு மூணு வை, மூணு நாலு வச்சிரு.
எடுத்தா அப்படியே பொங்கலாக இருக்கு. சரிங்களா?
ஆ, மாவு வழிச்சு அது மேலே விடு லைட்டாக.
இன்னும் கூட வைக்கலாம் பாருங்க. கொஞ்சம் வைக்கிறேன்.
ம்.
மாவை லைட்டாக வச்சு
ம். ஏன்னா மேலே இருக்கிறதுல சாந்து நானே பெரட்டி விட்டு அப்படியே அள்ளி அதில் படுற மாதிரி போடுவேன். ம்.
சிக்கன் 65 ரெடி ஆகிட்டு இருக்கு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏற்கனவே ரெண்டு போட்டு எடுத்து வச்சுருக்காங்க. ரெண்டு பார்த்தீங்களா? தெரியுதா?
ம்.
எனக்கு அவ்வளோ செய்ய தெரியாது. அதனால் அக்கா செஞ்சாங்கன்னா சாப்பிடுவோம். அதனால் இன்னைக்கு செஞ்சு வீட்டுக்கு வாங்கிட்டு போனேன். அவங்க செய்யலாம், எனக்கு செஞ்சு கொடுக்குறாங்களா, எனக்காக வாங்கிட்டு வந்து பசங்களுக்கு எடுத்து கொடுடி அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து இன்னைக்கு எனக்கு செஞ்சு கொடுக்குறாங்க.
எங்கே கருப்பாயிட்டா?
ஒரு கங்கா போய் ஐப்ரோ கட்டிங் பண்ணிட்டு வந்துருக்குது.
வெள்ளையாக தான் இருக்கிற.
ரோஸ்
வெள்ளைக்காரி மேரிக்கிற, வெள்ளைக்காரி மேரிக்கிற.
கேட்டாயே நல்லா தான் இருக்கு விடு. நல்லா இருக்கு.
இதெல்லாம் வீடியோல போடணும்ல.
சரி, இங்கே எடுக்கும்போது வலிக்குன்றாங்க.
ம்.
அந்த வலியை தாங்கிக்கின்னு அதை எடுத்து
அதான் அழகு.
ஒரு அழகா எடுத்து
ஆ.
அந்த அழகாக இருக்கணுன்றதுக்காக வலி கூட தாங்கி அந்த மயிரை பிடிங்கின்னு வரீங்க.
கொடுப்போம் பேச.
ஆமாம்.
நம்மளுக்கு ஒண்ணு தேவைன்னா எந்த எல்லைக்கு வேணா போகலாம்.
நீ போவ, என்னால் போக முடியல.
ஆமாம்.
போகல, சரி என் கூட வர வேண்டியதுதானே?
இது ஆம்பளை ஜி அழுதுருவேன். இங்கே எடுக்கும்போது என் கண்ணெல்லாம் கலங்கும் அப்படின்னுவா. நம்ம வலிக்குதா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இங்கே போய் பண்ணிடலாம். அந்த மாதிரி அவங்க நல்லா எடுத்துட்டு நல்லா இதெல்லாம் க்ரீம் தடவி நல்லா மசாஜ்.
எல்லா சிக்கன் 65 நம்ம வறுத்து எடுத்தாச்சு.
ஆரம்பிச்சிச்சு.
கடைசியாக ஒரு ஓண்டு கருவேப்பிலை போட்டு நம்ம எடுக்க போகிறோம்.
அதெல்லாம் இப்போதான் நான்
ஏற்கனவே ஆல்ரெடி கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். சிக்கன் 65 தெரியுதா? என்னோடய சிக்கன் 65 தெரியுதா? இங்க பாருங்க, சூப்பராக இது இருக்குது. எடுத்துடலாம்.
அடுப்பு
எடுத்துருவாக்கா?
கருவேப்பிலை எடுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணு.
கருவேப்பிலை எல்லாத்தையும் எடுக்க முடியல, டைம் ஆகும் போல இருக்குது.
சரி நீ வை, நான் எடுக்கிறேன்.
ஆஃப் பண்ணிடுறேன். வாவ், சூப்பரான சிக்கன் 65 எங்கள் அக்கா வந்து எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க என்னுடைய பசங்களுக்கு. செம்மையாக இருக்குது. இன்றைக்கி என்னுடைய பசங்கள்கிட்ட கொடுத்து நாங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறோம். ரெடி பண்ணி எடுத்து வைக்கிறேன். கவரில் வச்சு மூட்டை கட்டி வீட்டுக்கு எடுத்து போகிறதுக்கு ரெடி பண்ணுறேன். அவ்வளோதான், நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். ஓகே பாருங்க, நான் வந்து அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொன்னேன்ல, ஏன் நான் அங்கே வந்திருக்கேன்னு தெரிஞ்சு என் பாப்பா வந்து என்னை பார்க்கறதுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் ஓடி வந்துச்சு. முத்தால்பேட்டில் இருக்காங்க, பாண்டி தாண்டி நான் வந்திருக்கேன்னு சொன்னோடனே என்னை பார்க்கறதுக்கு ஓடி வந்துட்டாங்க.
ஓடி வந்துட்டாங்க.
என் பாப்பாவை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது வரும்னு எனக்கு தெரியவே தெரியாது. அது வந்தோடனே திருதுப்புன்னு ஒன்றுமே புரியல. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என் பாப்பா வந்து மணி ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். பாய். பாய். பாப்பா டாட்டா.